இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இம்யூனிட்டி கியூப்ஸில் வார்ம் வாட்டர் ஊற்றி ஹஸ்பண்ட்காக வச்சாச்சுங்க. வெளியில் வந்து வாசல்லாம் தெளித்து செடிகளுக்கு தண்ணி ஊற்றிட்டு நிறைய புறாக்கள் குருவிகள்லாம் வருது, ஆனால் அதுகளுக்கும் தண்ணி வச்சாச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி அண்ட் தேங்காய் சட்னி தான் செஞ்சுருந்தேன். குட்டீஸ்களுக்காக கேரட் இட்லியும் வந்து அங்கிட்டு ரெண்டு வேகுது. மதியானம் வேலை வந்து ஒரு பதினோரு மணிக்கெலாம் ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா சின்ன வெங்காயம் ஒரு காக்கில் உரிச்சாதான் இந்த பள்ளிப்பாளையம் சிந்தாமணி உப்புக்கறி அப்படின்னு பேர் கொண்ட சிக்கன், அதை நம்ம என்ன வேணால் பேர் வச்சுக்கலாம். லாஸ்ட்டாக வந்து தேங்காவை சில்லாக நறுக்கி போடாமல் துருவி போட்டு பெப்பர் போட்டு நம்ம வீட்டு கருவேப்பிலையை போட்டு இறக்கியாச்சு. சுட சுட சாப்பாடோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். தம்பிக்கு வச்சு கொடுத்ததுக்கும் அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிச்சின்னு சொன்னாங்க. ஹஸ்பண்ட் வரக்குள்ள லஸ்ஸியும் போட்டு வச்சாச்சு. ஏன்னா வெயில் பயங்கரமாக கொளுத்துதுங்க. இன்றைக்கி வந்து கையில் துவைக்க வேண்டிய துணியெல்லாம் துவைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டீஸோட ட்ரெஸ்ஸு, என்னோடய டாப்ஸு, அதே மாதிரி சாயம் போடுற ட்ரெஸ்ஸு எல்லாமே வந்து துவைச்சாச்சு. என் ப்ளவுஸு சாயம், பாப்பாவோட பட்டு பாவாடை சாயம் எல்லாத்தையும் தனித்தனியாக துவைச்சி அலசி காய போட்டாச்சு. பாய்.